Hi friends, welcome to Jerry Collection. இன்றைக்கி நம்ம ஜெரி கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒன் டபுள் நைன் நைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து அது ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நம்ம கலெக்ஷனுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒன் டபுள் நைனில் ஃப்ராக் நைட்டி பார்க்க போகிறோம். நிறையா பேர் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா ஃப்ராக் நைட்டி, அது பார்க்க போகிறோம். கலெக்ஷன் பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சாக்லேட் ப்ரௌன் கலரில் பார்க்க போகிறோங்க. எக்ஸல். இதோட ரேட் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். Gown type nighty, frock type nighty அதான் பார்க்குறோங்க. நல்லா இருக்குங்க. ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கு, லென்த்தும் நல்லா ஃப்ளோர் லென்த்தாக இருக்குங்க. பாருங்க, நல்லா ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு ஒன் டபுள் நைன் மட்டும்தான். எக்ஸல் பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, seven two double zero four double two five double செவன்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் வந்து முப்பது ரூபா வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா ஐம்பது ரூபா வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு நல்ல ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கலரில் பார்க்கலாங்க. எக்ஸல் சைஸ் நல்லா இருக்குங்க. கிளாத்தும் நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்குது. இது வந்து ஒரு குர்த்தி டைப்பில் தான் இருக்குங்க. குர்த்தி டைப்பில் நைட்டி சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது மஸ்டர்ட் கலர். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு மஸ்டர்ட் கலருங்க. மஸ்டர்ட் கலர் நைட்டி பார்க்குறோங்க. சூப்பராக இருக்குங்க. டிசைனும் நல்லா இருக்குது, ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இது பிடிச்சிருந்துன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்கை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது நல்ல ஒரு ரெட் கலரில் பார்க்க போகிறோங்க. ரெட் கலரில் நல்ல ஒரு ஃப்ளார் வச்ச ஃப்ளார் டிசைனுங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அழகாக இருக்குங்க, நீட்டாக இருக்குங்க. ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு மல்டி கலர். நல்ல மெயினாக ப்ளூ கலர் இருக்குங்க. இதில் இது கொஞ்சம் எனக்கு லூஸாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது, ஃபேப்ரிக் அழகாக இருக்குது. எக்ஸல் சைஸ் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அடுத்து பார்க்குறது வந்துட்டு பிங்க் கலருங்க. மேலே வந்து பாக்ஸ் கொடுத்துருக்கு, கீழே வந்து பிங்க் கலரில் ஃபுல்லாக சின்ன சின்ன ஃப்ளவர் கொடுத்துருக்கு, டிசைன் கொடுத்துருக்கு. சூப்பராக இருக்குங்க இந்த டிசைன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன். பேக் சைட் பாருங்கள், ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே மாதிரி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸல் சைஸ் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்ம சேனல் பற்றி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த கிளாத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, அதில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது நல்ல ஒரு பிங்க் கலருங்க, ஃபுல்லாகவே பிங்க்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தது டபுள் கலர், இது வந்து சிங்கிள் கலர், ஃபுல்லாகவே பிங்க் கலர். சூப்பராக இருக்குங்க ஃபேப்ரிக். எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஃபஸ்ட்டு பிங்க்கு பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே சாண்டில் கலர், இது கலர் சேஞ்சஸ். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது மஸ்டர்ட், டபுள் கலருங்க. ஃப்ராக் மாதிரியே தான் இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ப்ளூ கிரே கலர், மேலே சின்னதாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, டாட் வச்ச டிசைன், கீழே ஃபுல்லாக ஃப்ளார் டிசைனுங்க. சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஃப்ராக் ஃப்ராக் நைட்டிஸ் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க நம்ம ஜெரி கலெக்ஷனில். உங்களுக்கு ஜெரி கலெக்ஷன் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Next pink and blue combination தாங்க, அழகாக இருக்குங்க. Full view. உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கதோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஒரு க்ரீன் கலருங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஃபுல்லாகவே டிசைன் தான். நைட்டி ஃபுல்லாகவே டிசைன் தான். இது நைட்டின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நல்ல ஒரு குர்த்தி மாதிரி இருக்குங்க. உண்மையாலுமே இது ஒரு குர்த்தி மாதிரி தான் இருக்குது. நைட்டின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது, நல்ல ஒரு ஃபினிஷிங்காக இருக்குது, நல்லா பக்கம் பக்கமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ரெட் கலர். ஃபுல் வியூங்க. பார்த்தீங்களா? இதை நைட்டின்னு சொன்னால் யாருங்க நம்புவாங்க? யாருமே நம்ப மாட்டாங்க. குர்த்தி மாதிரியே தான் இருக்குங்க. நீங்கள் வேணால் இதை வியர் பண்ணி பாருங்கள். இது நைட்டியா குர்த்தியான்னு உங்கள்கிட்டயே எல்லோரும் கேட்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது, டிசைனும் நல்லா இருக்குங்க. மேலே மட்டும் டிசைன், கீழே ஃபுல்லாக லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குங்க.
எக்ஸல் சைஸ் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இப்போது அதிலே நம்ம டபுள் எக்ஸல் சைஸ் பார்க்க போகிறோங்க. அதோட ரேட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அது நம்ம ஜெரி கலெக்ஷனில் மட்டும்தாங்க. நம்மளோட ஜெரி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? பார்க்கலாங்களா? டபுள் எக்ஸல் சேம் அதே ரேட்டு தாங்க, ஒன் டபுள் நைன். பாருங்க, செம்மங்க. சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆயிருங்க. யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. என்கிட்ட அந்த கலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி மெசேஜ் கொடுத்துருந்தேன். இப்போ திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லைங்களா, seven two double zero four double two five double செவன்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஒரு டபுள் கலர் தாங்க. மேலே சின்ன சின்னதாக டிசைன், கீழே நல்லா ஃப்ளோ ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. லென்த்து நல்லா ஃப்ளோர் லென்த் இருக்குங்க, தரையுது. இது எனக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கு, நல்லா ஃபிட்டாக இருக்க மாட்டேங்குது, ஆனால் அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து blue colour, dark blue dark blue lace blue கலந்த காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது pink colour, pink and green காம்பினேஷனுங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் லென்த் எவ்வளோ பெரிய லென்த் இருக்குன்னு. நல்லா ஹைட்டாக இருக்கவங்க கூட போட்டுக்கலாங்க, அவ்வளோ லென்த் இருக்குது. நல்லா ஃப்ரீயாகவும் இருக்குங்க. Double X L one double nine மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது மஸ்டர்ட் கலர். எல்லாமே அழகாக இருக்குங்க. ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோ அழகாக இருக்குது. எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ப்ளூ கலர். பாருங்க எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குன்னு. ஃபேப்ரிக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், ஃபேப்ரிக் சூப்பருங்க. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம ஜெரி கலெக்ஷன் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா?
இது டபுள் எக்ஸ்எல் தாங்க, ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது க்ரீன் கலர், மஸ்டர்டும் க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக்கும் நல்லாயிருக்கு, டிசைனும் நல்லாயிருக்கு, ரேட்டும் நல்லாயிருக்கு. இன்றைக்கி நிறையா பேர் பார்சல் ரிசீவ் பண்ணிவிட்டு அதோடு விடாமல் நிறையா பேர் நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. ஒரு நாள் லேட் ஆனாலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இதே மாதிரி ஃபீட்பேக் கொடுங்க. அந்த ஃபீட்பேக் கேட்கும்போது எங்களுக்கு இன்னும் அதிகமாக ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ உங்களோட ஃபீட்பேக் எதாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, சரிங்களா? ப்ரௌன் கலர் குர்த்தியே தாங்க இது. நைட்டின்னா உண்மையாலுமே நம்ப மாட்டாங்க. வியர் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூட போய்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு ஷால் மட்டும் இதுக்கு மேட்சாக போட்டிங்கன்னா இது குர்த்தியா நைட்டியானே உண்மையாலுமே தெரியாதுங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு sandal colour, sandal colour double X L வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஃபுல்லாகவே டிசைனுங்க, அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது அதிலே கலர் சேஞ்சுங்க. முதல் சாண்டில் பார்த்தோங்களா, நெக்ஸ்ட்டு வந்து பிங்க் கலர், நல்ல ஒரு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இதில் அடுத்து கலர் சேஞ்சு க்ரீன் கலர், நல்ல ஒரு light green colour, green white colour கலந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. நைட்டி ஃபுல்லாகவே சேம் அதே டிசைன் தாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு மல்டி கலருங்க. ஒரு அதில் ட்ரையாங்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க, பாக்ஸ் மாதிரி ட்ரையாங்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளோர் லென்த் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அதிலே கலர் சேஞ்ச், ஃபஸ்ட்டு பார்த்தது ப்ளூ, இப்போ பார்த்தது பர்பிள் கலர். சேம் அதிலே கலர் சேஞ்ச் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது எக்ஸல். எக்ஸல்லையே ஜிப் வச்சது பைப்பிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குங்க. இந்த லுக் நல்லாயிருக்கு, இதோட டிசைனும் நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு blue colour black colour combination. Fabric சூப்பராக இருக்குங்க, பாருங்க. பிடிச்சிருந்துன்னா நம்மளோட ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது நீங்கள் எங்களுக்கு பண்ணுற ஒரு சின்ன ஒரு ஹெல்ப். இது இது மூலமாக எங்களுக்கு இன்னும் அதிகமாக கலெக்ஷன்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். அதுக்காக தான் கேட்குறோம். ஒவ்வொரு லைக்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ளே தோன்றது அது ஒன்று தான், நம்ம இன்னும் அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறது. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க. எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, seven two double zero four double two five double செவனுங்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர் சேஞ்சுங்க. நல்ல ஒரு பிங்க் பிங்க் அண்ட் ப்ளூ சூப்பராக இருக்குங்க. இது எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால ஃபிட்டாக நிற்க மாட்டேங்குதுங்க. அழகாக இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அதிலே ரெட் கலர். ஃபஸ்ட்டு பார்த்தது பிங்க் கலர், இப்போ பார்த்தது ரெட் கலர் காம்பினேஷன். இதுக்கு முன்னாடி பார்த்தது பிங்க்கு, இது ரெட் கலர். எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இப்போ பார்க்க போகிறது வந்துட்டு ப்ளூ அண்ட் பிங்க். சூப்பராக இருக்குங்க. ஜிப் இருக்குங்க, பைப்பிங் டைப். பாருங்கள், வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பிளாக் கலர். பிளாக் கலரில் சின்ன சின்னதாக ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. நைட்டி ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குங்க. நல்லா சைட்லலாம் பாக்கெட் இருக்குது, ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. சைடில் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் கலரில் அது ஒரு லேயர் மாதிரி, அது ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது ஒரு பார்க்குறக்கு இது ஒரு டிசைன் குர்த்தி மாதிரி இருக்குங்க. பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டில் இருக்குது, ஸ்லீவில் இருக்குது. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குங்க. ப்ளவுஸ்லலாம் நம்ம டிசைன் வச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி நைட்டியில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது Black and red combination. Already நான் சொல்லியிருக்கேன் பிளாக் அண்ட் ரெட் எனக்கு my favourite அப்படின்னு. இது பாருங்கள், இது என்னோடய ஃபேவரட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ஒயிட் கலரில் பிளாக் அண்ட் ரெட், அப்புறம் நடுவில் சின்ன சின்னதாக ஒயிட் கலர் ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இது பிடிச்சிருந்துன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது எக்ஸல் தாங்க. எக்ஸல்ல இது சின்ன சின்னதாக டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளூ கலர். ப்ளூ கலரும் பர்பிள் கலரும் சொல்ல முடியாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலருங்க. ஆனால் அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பைப்பிங் டைப் ஜிப் இருக்குங்க, ப்ளஸ் ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குங்க. பாருங்கள் அழகாக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது எக்ஸல் தாங்க. இந்த டிசைன் அதை விட அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நல்லா ஹார்ட் போட்டிருக்குங்க. நைட்டி ஃபுல்லாகவே ஹார்ட் போட்டிருக்கு. சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துலேயுமே பேக்கெட் இருக்குங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. அழகாக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது peach colour. Peach colour, blue colour, Black colour எல்லாம் கலந்துருக்கு. அழகாக இருக்குங்க. பாருங்க பாருங்க, ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குங்க. வெறும் ஒன் டபுள் நைன் தானே. ஃபேப்ரிக் எப்படி இருக்குமோன்னு பயப்பட வேண்டாம். ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது. கிளாத் நல்லா இருக்குது, டிசைன் நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது நம்ம ஜெரி கலெக்ஷனில். நம்ம ஜெரி கலெக்ஷன் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம எக்ஸல் பார்த்தோம் இல்லைங்களா, ஜிப் டைப் பைப்பிங் டைப்பில். இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சேம் அதே தான், piping and zip type but double X L பார்க்க போகிறோம். ஓகேங்களா, போகலாங்களா? ஃபஸ்ட்டு எடுக்கிறது நல்ல ஒரு பிங்க் கலர். சேம் அதே தான், ஃப்ரண்ட்டில் பாக்கெட் இருக்குது, ஸ்லீவ் நல்லா இருக்குது, நல்லா ஃப்ளோர் லென்த் இருக்குது. பாருங்கள், என்னை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்களே போட்டுக்கலாம், அவ்வளோ நல்லா லென்த் இருக்குது. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ப்ளூ கலர் மயில் டிசைன் மாதிரி இருக்குங்க. இது பார்த்தா மயிலோட தோகை இருக்கும் இல்லையா, கலர் கலராக, அந்த மாதிரி இந்த நைட்டியும் கலர் கலராக இருக்குங்க. அழகாக இருக்குங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குங்க. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்லீவ் நல்லா பெருசாக தான் இருக்குங்க. இது பாருங்க, சூப்பர் பிளாக். பிளாக்ல மாங்காய் மாதிரி டிசைன். பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. பைப்பிங் கொடுத்துருக்காங்க, ஜிப் இருக்குது. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பிளாக் அண்ட் பிங்க்.
சேம் அதே மாதிரி தாங்க, double X L one double nine. Front pocket இருக்குது. இப்போ நம்ம வந்து பிங்க் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் பார்த்தோம் இல்லையா? நெக்ஸ்ட் வந்து ப்ளூ அண்ட் பிளாக். சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீட் லுக்காக இருக்குங்க. கசகசன்னு இல்லாமல் போட்டால் போட்ட மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று அள்ளுதுங்க. கலர்லேயும் சரி டிசைன்லேயும் சரி. அதே அதை பார்த்தா இது அழகாக தெரியுது, இதை பார்க்கும்போது அது அழகாக தெரியுது. அப்படி எது அழகு இல்லைன்னே சொல்ல முடியல. அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபேப்ரிக் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இது டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு காலி ஆயிடுது, சோல்ட் அவுட் சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால தாங்க. இப்போ நாங்கள் வீடியோ போட்டோம்னா கொஞ்ச நேரத்துலேயே எல்லோரும் என்கொயரிக்கு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ஃபேப்ரிக்கு செமைங்க. பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது. ஒவ்வொரு ஃபேப்ரிக் வந்து குத்தும் இல்லைங்களா, இது வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது ஃபேப்ரிக். நைஸ். இது டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம ஜெரி கலெக்ஷனில் பாருங்கள் எவ்வளோ அழகழகான நைட்டிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது ஒரு கலர்னால் இது வேறு கலருங்க. இது லை கிரே கலர், கிரே ப்ளூ எல்லாம் கலந்த கலர். சூப்பராக இருக்குங்களா? பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது green colour, piping, zip type, அப்புறம் பாக்கெட் இருக்குது, ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அதில் க்ரீன் கலர் பார்த்தோம் இல்லைங்களா, இப்போ வந்து கிரே கலர். ம் தெரியுதுங்களா? டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். Piping type and zip type இதில் இருக்குது. ஓகேங்களா? இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ, எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, seven two double zero four double two five double செவனுங்கிற நம்பருக்கு உங்களோட புக்கிங்கை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம எக்ஸ்எல் பார்த்துட்டோம், டபுள் எக்ஸ்எல் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸ்எல். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஜெரி கலெக்ஷனை பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? அது எங்களுக்கு பண்ணுற ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸ்எல் டூ ஃபார்ட்டிங்க.
போன வாட்டி இந்த இந்த நைட்டி வந்திருந்தது. ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் வந்து இது சோல்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் கேட்டிருந்தீங்க. அவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறுபடியும் இது ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நானும் பார்க்குறேன், யாருதுன்னு பார்த்து நான் அவைலபிள் இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க அந்த நைட்டி. த்ரீ எக்ஸ்எல் பாருங்கள், நல்லா ஃப்ரீயாகவே இருக்குங்க. நல்லா ஃப்ரீ சைஸ், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டி மட்டும்தான், ட்ரிபிள் எக்ஸ்எல். நெக்ஸ்ட் ஒன் இங்கே பாருங்களேன். இங்கே நடுவில் டிசைன், சைடில் ஃபுல்லாக லேயர், லேயரில் லைன்ஸ், சாரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஜிப் இருக்குது, பைப்பிங் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபஸ்ட்டெல்லாம் சாரியில் தாங்க இந்த மாதிரி எல்லாம் டிசைன் பார்ப்போம். இப்போ பாருங்கள் நைட்டிக்கே கொடுத்துருக்காங்கங்க. இந்த மாதிரி எங்கெங்க இருக்கும், நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. இது triple X L just two forty மட்டும்தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், இது ஃபுல்லாகவே லைன்ஸுங்க. Triple X L just two forty மட்டும்தான். அழகாக இருக்குங்க. பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது red colour. Red colour, sandal colour, அழகாக இருக்குங்க. ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டி மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நான் மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சீக்கிரமாக பிடிச்சிருந்தா சட்டு புட்டுன்னு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே ஒரு க்ரீன் பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர் சேஞ்சுங்க. ஒரு பிஸ்கெட் கலர். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க இந்த ட்ரெஸ். ஜிப் இருக்குது, பைப்பிங் டைப் இருக்குது, கிளாத் சூப்பராக இருக்குது, ரேட்டும் சூப்பராக இருக்குது. Triple X L just two forty மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்க. யாருக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் வேணுமோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. லென்த்து நல்லா ஃப்ளோர் லென்த் இருக்குங்க. கொஞ்சம் ஹைட்டாக இருக்கவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா லென்த்து நல்லா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ளூ கலர், நல்ல ஒரு டார்க் ப்ளூங்க.
Triple X L just two forty மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் இது பாருங்களேன், கழுத்துக்கிட்ட நெக்கில் பாருங்கள், பேட்ச் ஒர்க் மாதிரி அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லாம் வைப்போம் இல்லைங்களா பேட்ச் ஒர்க், அதே மாதிரியே நைட்டியில் வச்சுருக்காங்கங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? Triple X L just two forty மட்டும்தான். பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதே கிளாத்தில் வராமல் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்துட்டு brown colour, chocolate brown colour, brown and sandal combination சூப்பராக இருக்குது. சேம் இதில் ஒன்று பார்த்தோம் நம்ம, ரெட்டு சாண்டில் பார்த்தோம். இப்போ வந்து ப்ரௌனும் சாண்டிலும் பார்க்குறோம். பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதிலே பர்பிள் கலருங்க. இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே பர்பிள், சேம் பர்பிள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது blue colour. Triple X L just two forty மட்டும்தான். நம்ம ஜெரி கலெக்ஷனில் ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டி மட்டும்தான். நல்ல ஒரு dark colour, green colour combination அழகாக இருக்குங்க. பைப்பிங் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் நாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குங்க. பிடிச்சிருந்ததுன்னா இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது அழகாக இருக்குங்க. நடுவில் மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக டிசைன், சைட்லலாம் பாருங்கள் டபுள் கலர் மாதிரி இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாய் மட்டும்தான். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நைட்டி. இது பாருங்களேன். இதை பார்த்தா குட்டி குட்டி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இது ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ஃபீல் தான் ஆகுது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலைங்க, பாருங்கள். பார்த்தா எம்ப்ராய்டரி போட்ட நைட்டி மாதிரி இருக்குங்க. அழகாக இருக்குது. அந்த கொடுத்துருக்குற அந்த பாக்ஸு, அவங்க அதுக்குள்ளே கொடுத்துருக்குற அந்த லைன்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு எம்ப்ராய்டரி போட்ட நைட்டி எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குங்க. Triple X L just two forty மட்டும்தான். ஓகேங்களா? இன்றைக்கி கலெக்ஷன் இதோட முடிஞ்சுதுங்க.
நாளைக்கு வேறு ஒரு கலெக்ஷனோட உங்களை வந்து நான் மீட் பண்ண வரேன். அது வரைக்கும் நம்மளோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பிடிச்சிருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நாளைக்கு வேறு ஒரு கலெக்ஷனோட உங்களை பார்க்க வரோம். அது வரைக்கும் டாட்டா, பபாய், Jerry collection.